Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி அனிமே சீரீஸான Reborn as a vending machine season two episode சிக்ஸை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸும் ஹிடன் டீட்டெயில்ஸையும் வச்சுருப்பாங்க. பட் நான் அதை உங்களுக்கு டேரெக்டாகவே explain பண்ணுறேன், ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கதை புரியும். அண்ட் இந்த எபிசோடில் கொஞ்சம் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கிட ட்ரை பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Reborn as a vending machine season two episode six. Lake ஸ்டாடம்க்கோ origin ஸ்டாடம்க்கோ மட்டும்தான் இப்போதைக்கு சர்க்கிள் கனெக்ஷனில் இருக்குது.
பட்
மான்ஸ்டரால் அதை யூஸ் பண்ண முடியாது, கவலைப்படாதீங்கன்னு ஹீலமி சொல்கிறா. எல்லாம் முடிஞ்ச அப்புறம் நம்மளும் லேக் ஸ்டாடம்க்கே போகலாம் அப்படின்னு மினிஸ்ட்ரியல் ஃபோல்ஸ் எல்லாரும் யோசிக்கிறாங்க. சர்க்கிளை மான்ஸ்டர் யூஸ் பண்ண முடியாதபடி யாராச்சும் ஒருத்தர் அந்த இடத்த ப்ரொடெக்ட் பண்ணுமேன்னு கேட்கவும், நான் வேணா இல்யூஷன் மேஜிக்கை போட்டு ஹெல்ப் பண்ணுறேன், ஏன்னா ஒரு வீக்கான லேடியை நான் தானே ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும்னு நம்ம சொல்லுவோம். இவனை விட்டுட்டு போனோம்னா இவன் ஷோவை வச்சு ஒரு வீடியே கட்டிடுவான், இவனெல்லாம் தனியாக விட முடியாதுன்னு ஷோவேவா அவனும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி மினிஸ்ட்ரியல் ஃபோல்ஸோட பேஸுக்கு போயிட்டு போகலான்னு நினைக்கிறேன்னு கெராயில் சொல்கிறான். இவங்க பேஸோ ஆர்ஜின் ஸ்டார்ம்ல இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல நம்ம ஹீரோ யோசிக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், இதுக்கு மேலேயும் இவங்க கிட்ட இதை மறைக்க முடியாதுன்னு அவங்க யோசிக்கிறாங்க.
இருக்கிறேன். ஷோ
ஷோவேவோ ஹீவேவோ இன்னும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. முடிச்சுட்டு வரோன்னு சொல்லவோ, சரி அந்த முட்டாளுங்க சண்டை போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எங்க பேஸ்க்கு வந்துருங்க அப்படின்னு கெராயிலோ ஃபில்மினாவோ கிளம்புறாங்க. ஷோவே அவங்களோட பேஸை பத்தி explain பண்ணிட்டு இருக்கா. ஷோவே இந்த டீம்ல ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்குள்ளதான் இருக்கும்.
ரெண்டு
பட் ஹீவே அதுக்கு முன்னாடியே ஜாயின் பண்ணியிருக்கான். இவங்க பார்ட்டியில ஃபர்ஸ்ட் வந்து ஜாயின் பண்ணவங்களுக்கு லீடர்ஷிப்லாம் கிடையாது. அப்படி பார்த்தா அந்த ட்வின்ஸ் தான் எனக்கு எல்டரா இருப்பாங்க.
கேப்
கேப்டன் வைஸ் கேப்டன் அந்த ட்வின்ஸ் செஞ்சு தான் அந்த பார்ட்டியவே ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க தான் ஃபவுண்டிங் மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி ஹீவே சொல்றான். மீஸ்வல் எதையோ யோசிச்சுட்டு இருக்கப்போ என்ன யோசிக்க அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். ஓ மாஸ்டர் பாக்ஸோ, ஆக்சுவலி அந்த ட்வின்ஸ் இல்ல ஒன்றும் இல்லை, நான் தேவையில்லாம ரோமர்ஸை பரப்பக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம், சொல்லி முடியேண்டா இல்லைன்னா அதை பத்தியே திங்க் பண்ணுவேன் நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
சோ
இவங்க பேஸ் என்ன இவ்வளோ மொக்கையா இருக்கு அப்படின்னு மத்தவங்க பார்த்தா இது ஒரிஜினல் பேஸ் கிடையாது.
னு
சீக்ரெட் இடத்த திறந்து ஹீவே அவங்கள கூட்டிட்டு போற.
உங்க
எல்லாரையும் நான் இங்க கூப்பிட்டதுக்கு ஒரு காரணம் இருக்கு. எங்களோட அப்ஜெக்டிவ் என்னங்கிறத அவங்ககிட்ட சொன்னாதான் கரெக்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த டஞ்சனோட விஷயம் பத்தி நம்ம சில விஷயங்களை பேசணும்னு சொல்லவும், டஞ்சனோட லோவஸ்ட் ஃப்ளோருக்கு போறவங்களுக்கு ஒரு சிங்கிள் விஷ் கிடைக்கும்.
பட்
டஞ்சன் பாஸை தோக்கடிச்சா அந்த காயினை வச்சிருக்கிறவங்களால மட்டும்தான் அந்த விஷயம் கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி ஹீவே சொல்றான். பக்கத்து சிட்டில இருக்கிற ஒரு டஞ்சனை அப்படி ஒருத்தவங்க கிளியர் பண்ணியிருக்காங்க, அவங்க விஷயம் நிறைவேறி இருக்கு. ஆனா விஷயம் நிறைவேற்றப்பட்ட அப்புறமா அந்த டஞ்சனே டெஸ்ட்ராய் ஆயிடுச்சுன்னு சொல்லவோ, அப்போ உள்ள இருந்த மக்கள்னு லாமிஸ் கேட்கறா. மக்கள் எல்லாத்தையும் அந்த டஞ்சன் எஜெக்ட் பண்ணிடுச்சு, ஸோ மக்கள் யாருக்கும் எதுவும் ஆகாது. வைஸ் கேப்டனும் நானும் எங்க விஷயம்னு சொல்லலான்னு முடிவு பண்ணிட்டோம், இத்தனை நாளா அதை மறைச்சதுக்கு மன்னிச்சுக்கோங்கன்னு சீக்ரெட் டோர் அவ ஓப்பன் பண்ணுவோம்.
ஒரு
இந்த இடத்துல ஒரு சீக்ரெட் டோர் இருக்கான்னு ஷோவேக்கே அது தெரியல.
ல
கிறிஸ்டலுக்குள்ள ஒரு பையன் தூங்கிட்டு இருக்கான். ஆக்சுவலி இவன் தான் எங்க பையன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. கேப்டன் கெராயிலுக்கும் வைஸ் கேப்டன் ஃபில்மினாக்கும் கல்யாணம் ஆகியிருக்கு. இவங்க கப்பல் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஷாக்கிங்கா இருக்கு.
இருக்கு
இவங்க சண்டை போடுறத வச்சு கப்பல்னு யோசிச்சிருக்கேன், பட் இவங்களுக்கு கல்யாணம் ஆகி பையன் இருக்கும்னு தெரியாது அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். எங்களுக்கு கல்யாணமாகி இருபது வருஷம் ஆகுது. ஆகா அண்ட் ஷீரோ இவங்களும் எங்க பசங்க தான் சொல்லவோ அது இன்னும் எல்லாருக்கும் ஷாக்கிங்கா இருக்கு.
அந்த
ட்வின்ஸ் அண்ட் உங்ககிட்ட ஒரே பிரசன்ஸ் நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்லி மீஷ்வல் சொல்றான்.
எப்
எப்பவோ கோலா இருக்கிற நீ இதை கேட்டு ஷாக்காவான்னு நினைச்சான் கேப்டன் சொல்லவோ, சாரி கேப்டன், பட் இதை நான் எதிர்பார்த்ததான் ஹீவே சொல்றான். அப்ப அது உங்களோட தம்பியா அப்படின்னு லாமிஸ் கேட்கவா, ஆக்சுவலி அது எங்களோட அண்ணன், நாங்க மூணு பேரும் ட்ரிப்ளெட்ஸ்னு அந்த பசங்க சொல்றாங்க. இது ஒரு கிறிஸ்டல் காஃபன் தானே அப்படின்னு ஹீலமி சொல்றா. அது ஒரு மேஜிக் ஐட்டம், யோசரோட பாடியை அப்படியே டைம்ல ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கோம், இதுக்குள்ள இருக்கும்போது அவங்களுக்கு வயசும் ஆகாதுன்னு ஹீலமி சொல்லவும், ஆமா ஏன்னா அவங்ககிட்ட நெகட்டிவ் பிளஸிங் இருக்குன்னு சொல்லவும், அது என்னன்னு லாமிஸ் கேக்குறா.
இது ஓ
குட் கார்டு தான் எல்லாருக்கும் பிளெஸிங்கை கொடுப்பாங்க, பட் ஈவில் கார்டு இவனுக்கு நெகட்டிவ் பிளெஸிங்கை கொடுத்துட்டாங்க. இவன் உயிரை காப்பாத்துறதுக்காக தான் இவனை இந்த மாதிரி ஒரு காஃபனுக்குள்ள வச்சிருக்கோம். என் மற்ற ரெண்டு பசங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, இவனுக்கு மட்டும்தான் அந்த ப்ராப்ளம் இருக்கு. இவன் தொடுற எல்லாமே டெஸ்ட்ராய் ஆயிரும், பட் இவன் ஓன் பாடியே டிகே ஆகும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கல. பட் இவனோட பிளெஸிங் வந்து ஹைப்பர் ரெக்கவரி, ஸோ இவனோட பாடி டெஸ்ட்ராய் ஆகி ரீபில்ட் ஆகிட்டே இருக்கும், அது ரொம்பவே வலிக்கும் அப்படின்னு சொல்லி ஃபில்மினா சொல்றா.
ஹை
ஹண்டர்ஸா திருடங்க பார்ட்டியை இவங்க வைப் அவுட் பண்ணும்போது ஒருத்தர் கார்ஸ் டெக்னிக்கை யூஸ் பண்ணிட்டா. அந்த ஏன்ஷியன் கார்ஸ்னால தான் இவனுக்கு பிளெஸிங் ஆஃப் டிகே அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைச்சது. ஸோ எங்களோட விஷயம் எங்க பையனோட நெகட்டிவ் பிளெஸிங்கை போக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த கிறிஸ்டல் காஃபன் மேபி இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு தான் எஃபெக்டிவா இருக்கும். ஸோ அந்த நெதர்லாண்ட் கூட நாங்கள் ஜாயின் பண்ணலான்னு இருக்கோம், நீங்களும் ஜாயின் பண்ணுவீங்களா அப்படின்னு நம்ம கேட்குறேன். நெதர்லாண்ட் கூட ஜாயின் பண்ணுவீங்களா அப்படின்னு நம்ம கேட்கவோ எல்லாருமே இப்போ அவங்க ஸ்வாட் எடுக்கிறாங்க.
அந்த
நம்ம எல்லாரையும் கொல்ல பார்க்குறான்னு ஷூவை சொல்லவோ எனக்கு யார் செத்தாலும் கவலை இல்லை, என் பையனை காப்பாத்துறது தான் முக்கியம்னு கெராயில் சொல்கிறான். உங்க கூட நாங்கள் சேர்றோன்னே வச்சுப்போம், எப்படி லாஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறது அப்படின்னு வா கேட்டேன்.
ட
நெதர்லாடோட ஒரு ஆளு நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கான்னு அவன் சொல்கிறான்.
ர
ஸ்டாடம்க்கு நாங்கள் போனாதான் எங்கள் பையனை காப்பாற்ற முடியும், நெதர்லாடோ அதுக்கு ஹெல்ப் பண்ணுறான் அப்படின்னு கெராயில் சொன்னா அவன் மோசமானவன் ஹீலமி சொல்றா.
ர
நெதர்லாடை டிஃபீட் பண்ணி அதுக்கப்புறம் கடைசி ஸ்ட்ராடம்க்கு போய் அங்கே இருக்கிற லாடை டிஃபீட் பண்ணுறதுக்குலாம் எங்களுக்கு டைம் இல்லை, ஈவன் எங்களுக்கு நெதர்லாடோட ட்ராப்பாக இருந்தாலும் இதை தவிர்த்து வேற ஆப்ஷன் இல்லைன்னு கெராயில் சொல்றான்.
ர
ஜாயின் பண்ணுவீங்களான்னு கேட்கவோ எல்லாரும் அட்டாக் பண்ண ரெடி ஆகுறாங்க. பாக்ஸோ அதில் நீ தான் எங்களுக்கு முக்கியமாக தேவைன்னு சொல்லவோ பாக்ஸோ தர முடியாதுன்னு லாமிஸ் சொல்றா. அப்படின்னா எங்களுக்கு வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி கெராயிலும் இவங்க டீமும் ஃபைட் பண்ண ரெடி ஆகுறாங்க. ஷோவே சியோன் பக்கத்தில் வாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ கூப்பிட்டு பேரியர் நம்ம ஹீரோ போட்டுறதான். இது நான் ஃபைட் பண்ணி தான் தீக்கணும்னு நினைக்கல, பட் ஆனால் எனக்கு ஒரு ஆப்ஷன் இல்லை அப்படின்னு கராயில் சொல்லிட்டு இப்போ எல்லாரும் ஃபைட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஹீரோ சூப்பராக ஃபைட் பண்ணுறேன்னு கேப்டன் கேட்குறேன். மீஷ்வல் தனியாலாம் அந்த ட்வின்ஸை சமாளிக்கிறேன். பேரியர்க்குள்ளே இருந்துட்டு ஃபில்மினாவை இவங்க அட்டாக் பண்ணுறாங்க. கேப்டன் உங்க பிளேட்ல பாய்சன் இருக்கும்னு எதிர்பார்க்கலன்னு ஹீவே சொல்றேன்.
ர
பாய்சன் உள்ள கொள்ளாது, பட் கொஞ்ச நேரத்துக்கு ஒன்று தடுக்கும்னு கேப்டன் சொல்றேன்.
ப
ஹீவேக்கு எதுவுமே ஆகல. ஆக்சுவலி என்னோட பிளெஸிங் சென்சரி மேனிப்புலேஷன். ஹீலமி உனக்கு இதை பத்தி தெரிஞ்சிருக்குல்லன்னு கேட்கவும் இதை பத்தி explain பண்றது ஓகே தானே ஹீலமி கேட்கறான். அவனும் சரின்னு சொல்றான்.
இந்த
பிளெஸிங் மத்தவங்களோட சென்ஸை கண்ட்ரோல் பண்ணும், பாக்குறது கேட்கறது ஸ்மெல் பண்றது டேஸ்ட் இந்த மாதிரி அப்படின்னு ஹீலமி சொல்றா. பையனையும் என்னால நலிஃபை பண்ண முடியும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
அப்ப
என் பையனோட வழியை போக்க முடியுமான்னு கேட்டா இல்ல இது என் மேல மட்டும் தான் ஒர்க் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ர
ஒரு வழியா அந்த ட்வின்ஸை தோக்கடிச்சிட்டான். எல்லாரும் தயாரா இருங்க அப்படின்னு சொல்லி கெராயில் சொல்றா. பார்த்தா வழியில துடிக்க ஆரம்பிக்கிறான்.
இப்ப ர
பேரியரை தாண்டி உங்க போக முடியாதுன்னு நம்ம ஹீரோ ரெடியா இருந்தா மறைச்சது நீங்க மட்டும் கிடையாதுன்னு கெராயில் நம்ம பவர் ஆக்டிவேட் பண்ணுவோம். நம்ம ஹீரோ பேரியர் மறைஞ்சிருது. ஸ்மோக் பாம்பு போட்டு அவங்க ஒரு வழியா தப்பிச்சிருந்தாங்க.
மீ
சொல்ல அவங்களை ஃபாலோ பண்ணி போகாத, கேப்டனோட பவர் என்னன்னு தெரியாது, அவனோட கண்ணு ரெட் கலர்ல எரிஞ்சது இல்ல அப்படின்னு சொல்லி லாமிஸ் பா கேப்டன் அவர் பவரை ஆக்டிவேட் பண்ணுவோம்.
ர
என் பிளெஸிங் கேன்சல் ஆயிடுச்சு, அதான் எனக்கு வழி தெரிஞ்சது, பட் இப்போ அது போயிடுச்சுன்னு சொல்லவோட பேரியரையும் அவன் ஸ்டாப் பண்ணியிருக்கான்.
மோ க
கேட்கும் போது ஹைபிரேஜ் பிளெஸிங் தான் ஞாபகம் வருது. அது ஒரு லெஜெண்டரி பிளெஸிங், மத்தவங்க பிளெஸிங் அதை கேன்சல் பண்ணும் அப்படின்னு ஹீலமே explain பண்றா. அப்படின்னா என் பிளெஸிங் இல்லாம அட்லீஸ்ட் என் வெண்டிங் மிஷின் ஒர்க் ஆகும் நம்ம ஹீரோ யோசிக்கிறதுக்குள்ள இருக்கிற பையனை நம்ம எதுவும் பண்ண மாட்டோம்னு தெரிஞ்சுதான் அவங்க தைரியமா போயிருக்காங்க அப்படின்னு டேரக்டர் பியர் கிட்ட இப்போ போய் ரிப்போர்ட் பண்ணுவோம்.
க அ
அவங்களை குற்றவாளிகள் பார்த்த உடனே அரெஸ்ட் பண்ணணும்னு ரிப்போர்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி டேரக்டர் பியர் சொல்றான்.
ர
அவங்க இதை பத்தி முன்னாடியே பேசியிருக்கலாம்லன்னு ஷோவை வருத்தப்படுறா. அவங்க பையனை நம்ம கிட்ட விட்டுட்டு போயிருக்காங்க, அவர் இன்னும் நம்ம மேல நம்பிக்கை வச்சிருக்காருங்கிற மெசேஜையும் விட்டுட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி ஹீவே சொல்றான்.
ம
மேஜிக் சர்க்கிள் இல்லாம வேற ஸ்டார்ம்க்கு எப்படி போவாங்கன்னு மீஷ்வல் கேட்டா நெதர்லாண்டோட ஆளுக்கிட்ட ஏதாச்சும் ஒரு டிவைஸ் இருக்கலாம், அதை அவங்கள டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லவும் இல்ல ஒரு டஞ்சன் பாக்ஸ் தோக்கடிச்சாலும் டிரான்ஸ்போர்டேஷன் சர்க்கிள் வரும் அப்படின்னு ஹீலமி சொல்றா.
இல்ல
அது என்னமோ உண்மைதான் நம்ம ஹீரோ யோசிக்க கண்டிப்பா அந்த நாலு பேரும் ஸ்ட்ராங் கிடையாது, எங்களோட மத்த பார்ட்டி மெம்பர்ஸை தேடி அவங்க போயிருக்கலாம் அப்படின்னு ஹீவே சொல்லவும் நேச்சுரல் ஃபுல்ஸ்ல எல்லாருமே ப்ராப்ளமேட்டிக் தானேன்னு ஹீலமி கேட்குறா.
க
இன்னும் ரெண்டு பேரும் எங்க பார்ட்டியில பேலன்ஸ் இருக்காங்க அப்படின்னு ஹீவை சொல்றான்.
அப்ப
ஃபர்ஸ்ட் நம்ம போயிட்டு அவங்க ரெண்டு பேரையும் நம்ம பக்கம் வர வச்சிடலாம் டேரக்டர் பியர் சொன்னா. பட் அவங்க எந்த ஸ்டாடம்ல இருக்காங்கன்னு தெரியாதே அப்படின்னு ஹீவை சொல்றான்.
நம்மளால
நம்மளால இஷ்டத்துக்கு எல்லா ஸ்டாடம்க்கும் டெலிபோர்ட் ஆகிறதுக்கு சர்க்கிள்னு ஒர்க் ஆக ஆரம்பிக்கலான்னு ஹீலமி சொல்றா. ஃபர்ஸ்ட் அப்ப இவங்களோட லேக் ஸ்டாடம்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. கொஞ்சம் டைமிங்ல நிறைய விஷயங்கள் இங்க டிஃப்ரெண்டா நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஈவன் நான் வெண்டிங் மிஷினா இருந்துட்டு இவ்வளோ ஃபைட் பண்றதுமே டிஃப்ரென்ஸ் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்போ எல்லாருமே அவங்களோட அந்த கிளியர் ஃப்ளோ லேக் ஸ்டாடம்க்கே போகலாம் அப்படின்னு சொல்லி டெலிபோர்டேஷன் சர்க்கிள்ல போய் நின்று ரெட் கலர்ல மாறுது.
ந
யாராலையும் அசைய முடியல.
நம்ம
ஹீரோ மட்டும் இப்போ தனியா டெலிபோர்ட் ஆயிருக்கான். எங்க இருக்கேன்னு நம்ம ஹீரோ பாக்குறான். கண்டிப்பா ஹீலமி மிஸ்டேக் பண்ண மாட்டாங்க. என்ன நடக்குன்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு தள்ளி போய் இப்போ நம்ம ஹீரோ நிக்கிறான். பார்த்தா டேரக்டர் பியரோ ஹீலமியா அந்த இடத்துக்கு டெலிபோர்ட் ஆகி வராங்க.
பட்
லாமிஸ் அங்க இல்லையே நம்ம ஹீரோ வருத்தப்படுறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஆக்சுவலி இந்த எபிசோட்ல ஒரு ஹிடன் டீடைல் இருந்தது, அதை நான் மென்ஷன் பண்ணல. கதை போக போக அது டேரக்டா உங்களுக்கு புரிய வரும்.
ரும்.
மேஜிக் சர்க்கிள் ஒழுங்கா ஒர்க் ஆகாம வேற ஏதோ ஒரு ஸ்டாடம்க்கு இவங்க டெலிபோர்ட் ஆயிட்டாங்க. நம்ம ஹீரோவால வேற வெண்டிங் மிஷினா குட்டியா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி ரொம்ப நேரம் இருக்க முடியாது. லாமிஸ் தான் நம்ம ஹீரோவை தூக்குறதுக்கு வேணும். என்ன நடக்க போகுதுன்னு நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.